Welcome to Salem Sundari channel. இன்னைக்கு நம்ம நெல்லிக்காய் சட்னி அரைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் வந்து நெல்லிக்காய் ஒரு 9 நெல்லிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 4 பச்சை மிளகா, ஒரு விரல் நீளம் இஞ்சி துண்டு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு 2 டேபிள் ஸ்பூன், உளுந்தம்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், ஒரு 4 இனுக்கு கருவேப்பிலை. நெல்லிக்காய் வந்து சின்ன சைஸாக இருக்கனால வந்து நான் 9 நெல்லிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் ஒரு 5 நெல்லிக்காய், உங்களுக்கு சட்னி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 2 சில்லு தேங்காய், 2 சில்லு தேங்காய் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இந்த நெல்லிக்காயை வந்து கட் பண்ணி இந்த விதையை எடுத்துடலாம். இப்போ நெல்லிக்காயை கட் பண்ணியாச்சு, அதனோட விதையும் எடுத்தாச்சு. விதையை எடுத்துருங்க. நெல்லிக்காய் வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு வதக்கும் போது ஈஸியாக வதங்கிரும். அதுக்கப்புறம் பச்சை மிளகாயை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சியும் கட் பண்ணி வச்சாச்சு. தேங்காவும் சில்லி சில்லாக எடுத்தாச்சு. தேங்காய் துருவ முடிஞ்சால் துருவி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க அது எப்படி செய்யலாம்னு போய் பார்க்கலாம். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். உங்கள் வீட்டில் என்ன எண்ணெய் இருக்கோ அந்த எண்ணெயை விட்டுக்கலாம். இப்போ அதுக்கப்புறம் அந்த எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், இந்த இஞ்சி பச்சை மிளகா இது ரெண்டையும் ஃபஸ்ட்டில் போட்டலாம். நல்லா வதக்கியாச்சு பாருங்கள். ஒரு 2 செகண்டு நல்லா வதக்கியாச்சு. இந்த எண்ணெயிலே நல்லா பொரிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த உளுந்தம்பருப்பு 1 டேபிள் ஸ்பூனு, கடலைப்பருப்பு 2 டேபிள் ஸ்பூன். இதையும் கொஞ்சம் நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. நான் ஏற்கனவே நெல்லிக்காய் சாதம் போட்டிருக்கேன், நெல்லிக்காய் ஜூஸ் எல்லாம் போட்டிருக்கேன். நம்ம சேனலில் போய் பாருங்கள். நெல்லிக்காய் சாப்பிட்றது வந்து முடிக்கு அவ்வளோ நல்லது. முடி ரொம்ப கொட்டுச்சு அப்படின்னா இதை சாப்பிட்டீங்கன்னா கொட்டாது, முடி நல்லா கருப்பாக வளரும், சீக்கிரம் இந்த இலை நிறையெல்லாம் தடுக்கும். நெல்லிக்காய்க்கு அவ்வளோ பவர் உண்டு. அதனால இப்போ ஜூஸ் சாப்பிட்டோம்னா நம்ம ஒரு 2 நெல்லிக்காய் தான் சாப்பிடுவோம். சட்னி அரைச்சோம்னா நல்லா நிறைய அதில் உள்ளே போகும் நம்ம வயிற்றுக்குள்ளார. ஆனால் என்ன, ஜூஸ் வந்து பச்சையாக சாப்பிடும்போது இன்னும் இதை விட எஃபெக்ட் வந்து அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி சாப்பிடாத குழந்தைகளுக்காக இப்போ நம்ம சட்னி அரைக்கிறோம். இந்த பருப்பு வந்து கொஞ்சம் செவந்து வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம நெல்லிக்காயை போட்டுடலாம். இப்போ லைட்டாக செவந்துருச்சு. இப்போ நெல்லிக்காயை போட்டுடலாம். நெல்லிக்காய் இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். பாருங்க, நல்லா வதங்கி வரட்டும். தீயை நல்லா சிம்மிலேயே வச்சு வதக்குங்க. நல்லா ஒரு கிண்டு கிண்டிட்டு தீயை சிம்மில் வச்சு மூடி வச்சிருங்க. நல்லா இதுலேயே நல்லா வெந்துடட்டும். இந்த நெல்லிக்காய் வந்து இந்த எண்ணெயிலே நல்லா வெந்துடணும். இந்த பருப்பு அப்படி மேலே அடியில் இருக்க பருப்பை தூக்கி இப்படி போடுங்க. இந்த நெல்லிக்காயை நல்லா இப்படி பரட்டி விட்டுட்டு இதை மூடி வச்சிருங்க. நல்லா தீயை சிம்மில் வச்சிருங்க. இதுலேயே வெந்து வரட்டும். இப்போது நிமிஷம் வச்சாச்சு. இப்போ திறந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் செல்லு எடுத்து இருக்கணும், அதை எடுத்து போட்டுடலாம். அது துருவி போட்டுக்கிட்டிங்கன்னா இன்னும் ஈஸியாக இருக்கும். இப்போ இது ஒரு 2 செகண்டு நல்லா வதங்கட்டும்.
இப்போ இந்த 4 இனுக்கு கருவேப்பிலை அதையும் போட்டுடலாம். போட்டுட்டு அதையும் ஒரு 2 செகண்டு நல்லா வதக்கிடுங்க. ஆற வச்சு உப்பு போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு 2 செகண்டு வதக்கிக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த நெல்லிக்காய் வெந்துருச்சான்னு இந்த கரண்டிலேயே இப்படி நசுக்கி பாருங்க. பாருங்க, நல்லா கட்டாயிருச்சு. இப்போ நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக அமுங்குது. இப்போ வெந்துருச்சு. இதில் போடுற பருப்பெல்லாம் கரிஞ்சிரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு பருப்பை வந்து வறுத்து தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை போட்டுக்கோங்க. இல்லை எங்களால் பக்குவமாக வறுக்க முடியும் அப்படின்னா இதே மாதிரி வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம இதை போய் எடுத்து ஆற வச்சுட்டு உப்பு போட்டு அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். தண்ணி கொஞ்சமாக ஊற்றி அரைங்க. நமக்கு சட்னிக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டியாக. இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு பாருங்கள். நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கேன். இப்படியே சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி கலந்திங்கன்னா இட்லி தோசைக்கும் ஆகும். இப்போ நம்ம வந்து என்ன பண்ணலாம், ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ மாற்றியாச்சு. இது வந்து நெல்லிக்காய் வந்து கொஞ்சம் புளிப்பாக இருக்கும், அதனால கொஞ்சம் காரம் நல்லா இன்னும் கொஞ்சம் தூக்கலாக சேர்த்துக்கோங்க. விருப்பப்பட்டால் நீங்கள் ஒரு துண்டு வெல்லம் போட்டு அரைச்சிக்கலாம். அப்போ வந்து காரம், புளிப்பு, இனிப்பு 3 சுவையும் இருக்கும். இப்போ நம்ம இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம் வாங்க. 1 டீஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். அது எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் ஒரு 1/2 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு போட்டுக்கோங்க. 2 வரமிளகா கிள்ளி போட்டுக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் கருவேப்பிலை ஒரு இணுக்கு போட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இந்த நெல்லிக்காய் சட்னியில் தாளிச்சு கொட்டிடலாம். அருமையான சுவையில் ஒரு ஹெல்த்தியான சட்னி ரெடி ஆயிடுச்சு. ஆனால் டேஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மற்ற சட்னியெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஆனால் ரொம்ப ஹெல்த்தி, உடம்புக்கு நல்லது. ஏன்னா இதில் வந்து ஒரு துவர்ப்பு தன்மை இருக்குது. நெல்லிக்காயில் வந்து ஒரு துவர்ப்பு தன்மை இருக்கும் இல்லைங்களா, அதனால் ஒரு புளிப்பும் இருக்கும். அதுக்காக தான் நான் என்ன சொன்னேன், கொஞ்சம் வெல்லம் போட்டுக்கிறணும் அப்படின்னு. வெல்லம் போட்டுக்கிட்டிங்கன்னா ஒரு லைட்டாக ஒரு இனிப்பும் கொடுக்கும், அப்போ நல்லாயிருக்கும். ஆனால் நமக்கு அதை டேஸ்ட்டை விட உடம்புக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தி வேறு முக்கியம். அதனால தான் வாரத்தில் ஒரு நாள் அரைச்சி சாப்பிடுங்க. ரொம்ப சாப்பிடலைன்னா கூட வாரத்தில் ஒரு நாள் அரைச்சி சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்லது. முடி நல்லா கரு கருன்னு வளரும், முடி கொட்டாது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே ஒரு லைக்கை போடுங்க. Thank you.